கணவர்கள் மனைவியை சமாதானப்படுத்துவதற்கு என்னென்ன செய்வார்கள் சொல்வார்கள் அப்படின்றத 30 செகண்ட்ல 19 சொல்ல போறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now.
Sorry சொல்லுவாங்க, சாமான் நான் கழுவுறேன்னு
ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும்,
கால்ல விழுவாங்க,
சொல்லுவாங்க, கால் அமுக்கி விடுவாங்க,
சாரி வாங்கி கொடுக்கணும், அப்புறம்
காலையில பெட் காஃபி போட்டு கொடுப்பாங்க,
ஷாப்பிங் கூட்டு போவாங்க,
ரெஸ்டாரண்ட் கூட்டு போகணும், மூவி கூட்டு போகணும், அம்மா வீட்டுக்கு கூட்டு போகணும், அப்பா வீட்டுக்கு கூட்டு போகணும், பீச்சுக்கு கூட்டு போகணும், ஷாப்பிங் மால் கூட்டு
சும்மாவே அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க,
துணிலாம் காய போடுவாங்க, எடுத்து வீட்டு வேலையெல்லாம் செத்து போட்டு செய்வாங்க,
போகணும், அப்புறம் கொரியன் மூவி பார்க்கணும், உட்காந்துட்டு வீட்டில் வந்து ஒரு டேட் நைட் செட் பண்ணி கொடுக்கணும், வெளியில வந்து டின்னர் கூட்டு போகணும், வெளியில வந்து டேட் கூட்டு போகணும்,
டின்னர் கூட்டு போவாங்க,
டூர் அரேஞ்ச் பண்ணணும்,
விஷம் வாங்கி கொடுப்போம்,
அப்புறம்
புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்.
மேக்கப் வாங்கி கொடுக்கணும், மேக்கப் வாங்கும் போது பில் அவங்களே கொடுக்கணும், அப்புறம் லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்கணும்.
5, 4, 3, 2,
அது
பிரியாணி வாங்கி கொடுக்கணும்.
1.
நீங்க எதிர்பார்க்கறது வந்து ஹஸ்பண்டால பண்ண முடியாது. ஈவெண்ட் பிளானரு, ப்ரொடக்ஷன் மேனேஜரு, அது மாதிரி ஜாப்ல இருக்கிறவங்க தான் பண்ணி தராங்க.
வெறும் அண்ணா நீங்க அதுல யோசிச்சு பாருங்க, வெறும் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்.
ரகு, நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டு டென்ஷன் ஆனீங்களே, என்ன விஷயம் அது? அங்க
இல்லண்ணா கால் அமுக்கணும்னா புரியல, யார் கால்லாம் அமுக்குறது? எனக்கு யார் யார் கால்
ஏய் உனக்கு நான் அமுக்கி விடுறேன், அப்படி எனக்கு அனுப்ப மாட்டியா நீ?
அங்க கேள்வி என்ன?
ஆமா, சாரி கேக்குறதுக்கு அதுவும் ஒரு விதம் தான்.
நீ அமுக்க கூடாது, நீ அமுக்கிறத கேட்கல அவங்க.
சாரி கேக்குறது
யோ
அமுக்கலையா?
தெரியல, கெத்தா நான் உங்களுக்கு சொன்னேன்.
அவர் அமுக்கலையா?
இனிமேட்டு இந்த பண்ண வைப்பேன். சாரிக்கு பதிலா நீ காலை தான் அமுக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ உன் கழுத்தை அமுக்கிடுவேன் நான், பாத்துக்க.
இப்பயே பண்ண வச்சிடலாமா? மனைவி கேக்குறாங்களே, பண்ணுங்க. அவங்க
யோ
வா வா, கை வலிக்குது,
கை வலிக்கிற மாதிரி இருக்கலாமா? கை வலிக்குது, போங்க.
சரி விடு, நான் பாத்துறேன் பாத்துறேன் பாத்துறேன்.
பாத்துக்கத வந்து அமுக்கி விடு.
அதுக்கப்புறம் இவன் கை வலிக்குமே.
மனைவிகள்ட்டையும் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்க அவங்க வின்னர்ஸ்.
ஐயோ
அப்ப நாங்களும் தானே வின்னரு.
அதுல வந்து எண்ணி எண்ணி சொன்னதுனால தாப்பாவோட கை வலிக்குதான், அவங்கள வந்து கொஞ்சம் அழுத்தி விட சொல்றாங்க.
ஆமா,
போங்க.
அவ்வளவுதானே, ஒய்ஃபுக்காக இது கூடவா பண்ண மாட்டோம்.
போங்க டக்குன்னு வந்துரு.
ஆசீர்வாதம் இல்ல, அமுக்கணும்.
தாப்பா கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க, நல்லா நல்லா நல்லா.
கை கை என்ன சொல்றா?
சொல்றா எப்போ வரண்டா வரண்டா வரண்டா.
இல்ல இங்க அமுக்கி விடு,
ஏய் கை தானே, கை மேல கை மேல.
ரெண்டு கையால அமுக்கி விடு. ரெண்டு போன உள்ள வை.
ஐயா இது என்ன, அது ரியலாவே இருக்கு ஐயா, அது எல்லாமே இது போடாதீங்க ஐயா.
இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் டிராவல் ஆயிட்டு வந்துரு.
ஏய் இல்ல இல்ல.
இங்க வந்துருன்ற ஊர்.
கையோ அமுக்கிற உனக்கு எது கண்ணாடி?